எனக்கு 40 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. எனக்கு ஜாதகம் பார்க்குற இடத்துலலாம் ஏழாம் அதிபதி நீச்சம், ஏழாம் இடத்துல நீச்சமாயிருக்காரு. ஏழாம் அதிபதி நீச்சமாயிருக்காரு.
ஏழாம் அதிபதி நீச்சம் இருக்கார்.
எனக்கு கல்யாணம், அதனால தான் கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க. அது கரெக்டா?
கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஏழாம் அதிபதி நீச்சமாகிறதா இருந்தால் வேறு இடங்களில் தான் ஆகும், ஏழுலேயே நீச்சமாகாது. ஏழாம் அதிபதிங்கிறது திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி. முதல்ல நீச்சம்ங்கிறது என்னென்னா சுபத்தன்மை குறைவுன்னு தான் அர்த்தம் ஒழிய சுத்தமாக இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சுபத்தன்மை குறை, பலம். அது நீச்சங்கிறது ஒரு சுபமான விஷயத்துக்கான பலம். ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மாதிரி, ஆட்சி உச்சம்னா நல்லதுன்னு நடக்கும்னு அர்த்தம். நீச்சம் அப்படின்னாக்கா நல்லது கம்மின்னு அர்த்தம், குறைவுன்னு அர்த்தம், இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இல்லைன்னு எதையுமே முடிவு பண்ண முடியாது. இன்னும் பல காரணங்களை வச்சு தான் சொல்லணும். இப்போ நீச்சத்தை பற்றி சொல்கிறேன், நீங்கள் என்ன ராசி லக்னம்னு சொல்லலை, இருந்தாலும் நான் நீச்சத்தை பற்றி சொல்கிறேன். ஒரே ஒரு இடத்துல திருமண ஸ்தானத்தில் 6, 8, 12 கூடிய கிரகங்கள் திருமண ஸ்தானத்திலேயோ அல்லது திருமண ஸ்தானாதிபதியோடோ தொடர்பு கொண்டு இருந்தால் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். எப்படி? 6, 8, 12 ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாவது திருமண ஸ்தானத்திற்கோ அல்லது திருமண ஸ்தானாதிபதிக்கோ தொடர்பு ஏற்பட்டு இருந்தால் பாதிக்கப்படும். ரெண்டாவது, எந்த ஒரு கட்டத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்ததுன்னா அந்த இடம் கடுமையாக பாதிக்கப்படும். அந்த வகையில் ஏழாம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்குமே ஆனால் சூரியன், செவ்வாய் அல்லது ஏதோ ரெண்டு கிரகம், சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் என்ற 5 பாவகிரகத்தில் 2 கிரகங்கள் இருந்தாலும் பாதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஏழாம் அதிபதி நீச்சமாகறார் அப்படின்னா அது ஒரு 2 இடத்துல மட்டும்தான் இரட்டிப்பு பாதிப்பு தரும். மற்ற இடங்களெல்லாம் பலவீனமாகத்தான் இருக்கும். இரட்டிப்பு பாதிப்பு அப்படின்னா என்னென்னா, அப்படி எல்லா லக்னமும் வந்து எங்கெங்கே நீச்சமாகும், அது இரட்டிப்பாக கெட போகிறது அப்படின்றது ஒரு 2 அல்லது 3 இடங்களில் மட்டும்தாங்க அந்த மாதிரி கெட்டு போகும். உதாரணத்துக்கு எல்லா லக்னத்துக்குமே நான் சொல்கிறேன். மேஷ லக்னத்துக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு பேர் சுக்கிர பகவான் 6ல் நீச்சமாவார். அப்போது 6ங்கிற மறைவு ஸ்தானத்தில் ஏழாம் அதிபதி நீச்சமும் பட்டிருக்கு. அதனால் என்ன ஆகும்னா அது இரட்டிப்பாக கெட்டு போயிருக்கிறது. அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை குறைவு அல்லது இல்லை அப்படின்னு அர்த்தம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல நீச்சமாவார். அதனால் அவங்களுக்கு பேர் சொற்ப கலத்திரம்னு பேர். ஸோ ரொம்ப கொஞ்ச காலம்தான் திருமண வாழ்க்கை இருக்கலாம்.
அல்லது இல்லாமல் கூட போகலாம். இதுதான் இரட்டிப்பாக கெட்டு போயிருக்கிறதுக்கு அர்த்தம். மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துல நீச்சமாகிறார். இது கடுமையான தோஷம். 8ங்கிறதும் கடுமை, நீச்சங்கிறதும் கடுமை. ஆக 8ல் போய் நீச்சமானதுனால 7ஆம் இடத்துக்குடைய கிரகம். அதனால் மிதுன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு நீச்சமானால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அப்புறம் கடக லக்னத்துக்கு சனி பகவான் தான் திருமண கிரகம். அவர் வந்து 10ஆம் இடத்துல நீச்சமாவார். 10ங்கிறது பலமான இடம், கேந்திர பலம் பெற்றிருக்குது. அதனால் நீச்சமானால் கூட அது ஒன்றும் பாதிப்பு இருக்காது, அதுக்கு திருமண வாழ்க்கை இருக்கும். சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல நீச்சமாகிறார். அது யோகஸ்தானம், சுபஸ்தானம். அதனால் நீச்சத்தன்மையை குறைச்சி அது சுபத்தன்மையை கொடுக்கும். அந்த வகையில் வந்து திருமண வாழ்க்கை இருக்கும். கன்னி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான், கன்னி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான் 5ஆம் இடத்துல நீச்சமாகிறார். 5ங்கிறது பஞ்சமஸ்தானம், பூர்வஜன்ம புண்ணியஸ்தானம். அந்த இடத்துல நீச்சமானதுனால பெருசாக ஒன்றும் ஆகவே ஆகாதுங்கிற அளவுக்குலாம் பாதிப்பில்லை. அதனால் அதுவும் வந்து ஒரு குறையோடு தான் நிற்க முடிய பெரிய பாதிப்பில்லை. கன்னி துலாம் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல நீச்சமாவார். 10ங்கிற கேந்திர பலம் பெற்ற காரணத்தினால இந்த நீச்ச கிரகம் வந்து கல்யாணத்தெல்லாம் முழுமையாக கெடுத்துறாது, தடையே படுத்திராது, அதுவும் இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல நீச்சமாகறாரு. 11ஆம் இடமுங்கிறது அதிசுகஸ்தானம், 2வது திருமண ஸ்தானம், இது மாதிரிலாம் இருக்குது. அந்த இடத்துல நீச்சமாயிடும். இவங்களுக்கும் கல்யாண வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, அது ஒரு குறை தான். அப்புறம் தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் பகவான் 4ஆம் இடத்துல தான் நீச்சமாவார். அந்த இடத்துல கேந்திர பலம்ங்கிறதுனால அது அந்த அளவுக்கு முழுமையாக இல்லைன்ற அளவுக்குலாம் இருக்காது. அப்புறம் மகர லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சந்திர பகவான் 11ஆம் இடத்துல தான் நீச்சமாவார். அதனால் அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. கும்ப லக்னத்துக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல நீச்சமாவார். அதனால் அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை அறவே கட்டாயிடுச்சு, அறவே கெட்டு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. மீன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் பகவான் லக்னத்திலே நீச்சமாவார். அதனால் அவங்களுக்கும் கெட்டு போச்சுன்னு அர்த்தமாகாது. அதாவது இந்த 12 லக்னத்தில் மேசத்துக்கு 6லும் மிதுனத்துக்கு 8லும் நீச்சமாவதால், அப்புறமா வந்து ரிஷபத்துக்கு 3லே நீச்சமாகிறதுனால இந்த 3 மேசம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் 3 லக்னக்காரர்கள் மட்டும்தான் திருமண கிரகம் நீச்சம் அடைஞ்சால் திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் அல்லது அறவே இல்லாமல் போயிருக்கலாம். மற்றபடி யாருக்கும் அந்த மாதிரி சொல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நீச்சம்னா என்ன அப்படின்னா, இப்போ நீச்சத்துக்கு நிவர்த்தியெல்லாம் கூட இருக்குங்க. நீச்சத்துக்கு நிவர்த்திங்கிறது நீசபங்க ராஜயோகம்ங்கிறது ஒரு நிவர்த்தி தான். அது பெரும்பாலும் பாதி ராசிக்கு அந்த மாதிரி கிடச்சிரும். அது ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாவதா நீச்சம்ங்கிறது என்னென்னா, கல்யாணமே ஆகாதுன்னு அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது, கல்யாண வாழ்க்கையே இல்லைன்னு அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. எவ்வளோ ஜாதகங்களில் நீச்சமானவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு அர்த்தம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னா, அது பலவீனமாக இருக்குது. அதனால் திருமண வாழ்க்கை சிறப்புற அமையாதுன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். திருமண வாழ்க்கை சிறப்புற அமையாதுன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். முக்கியமாக நீச்சம்னா என்னென்னா கெட்டதுன்னு அர்த்தம், கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கும்போது அல்லது கீழ்மையானன்னு அர்த்தம். ஏ நீச்சனே அப்படின்னு பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலலாம் டைலாக் இருக்கும். அப்படின்னா கீழ்த்தரமானவன் அர்த்தமாக இருக்குது. அப்புறம் வந்து நீச்ச நாற்று அடிக்குதுன்னா நம்ம வீட்டில் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவும் வந்து கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம், கெட்ட நாத்தம்னு அர்த்தம். ஸோ கெட்டது தானே மீனிங்குங்க. நீச்சம்ங்கிறது கெட்டு போயிடுச்சுங்கிறத அர்த்தம் வழியாக அறவே இல்லைன்னு அர்த்தமாகாது. அப்படின்னா என்னன்னா, வரப்போகிற வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு அதாவது ஒருத்தரோட வாழ்க்கை துணைங்கிறது நீச்சத்தன்மையுடையவராக இருக்குது. அவர்கிட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம், கெட்ட குணாதிசயங்கள் இருக்கலாம், அல்லது கீழ்நிலையானவராக இருக்கலாம், தன்னை விட அழகில் கீழ்நிலையாக இருக்கலாம், தன்னை விட அறிவில் கீழ்நிலையாக இருக்கலாம், தன்னை விட கல்வியில் கீழ்நிலையாக இருக்கலாம், தன்னை விட ஜாதி அந்தஸ்தில் கீழ்நிலையாக இருக்கலாம், தன்னை விட பொருளாதாரத்தில் கீழ்நிலையாக இருக்கலாம், தன்னை விட வருமானத்தில் கீழ்நிலையாக இருக்கலாம். இந்த மாதிரி கீழ்நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பு அதுதான் நீச்சம்னு அர்த்தம். ஆக நீச்சம்ங்கிறது நல்ல வார்த்தை கிடையாது, அது கேட்ட குறையான வார்த்தை தான். ஆனாலும் அறவே அதனாலே அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக திருமண வாழ்க்கையே இருக்காது அப்படின்னு நீங்கள் அர்த்தம் எடுத்துக்க கூடாது. திருமண வாழ்க்கை தடைபடுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஸ்தானம், ஸ்தானாதிபதி, பார்வை, இணைவு, சாரம், அப்புறம் வந்து யோகம், தோஷம், இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஒரு 10 ஆஸ்பெக்ட் இருக்குது. இதில் எல்லாம் முக்கிய காரணங்களாக ஒரு 5 காரணங்களை ஏதாவது ஒரு 3 பாதிச்சிருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். நீங்கள் திருமண வாழ்க்கைங்கிறது கொஞ்ச காலம் இருக்குது பாருங்கள், சொற்ப திருமணம்னு சொல்லுவாங்க. கொஞ்ச காலத்தில் இருக்கிறது, சில நீண்ட காலம் இருக்குது பாருங்களேன். ஒருத்தர் கல்யாணம் ஆகிட்டு 3 மாதத்தில் ஒரே மாதத்தில் டைவர்ஸ் போகிறவங்களாம் இருக்காங்க. சில பேர் 50 வருஷம் வாழறவங்க இருக்காங்க. சில வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறம் டைவர்ஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் இறந்து போகிறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. காலத்தெல்லாம் குறிக்கும். இது கிரக பலம், அதுக்கேற்ற மாதிரி. சில பேர் அறக்குறையாகவே அற திருப்தியாகவே அப்படி மன திருப்திங்கிறது திருமண வாழ்க்கைங்கிறது திருப்தி அற்ற சூழ்நிலையிலேயே காலத்துக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்டா வாழணும்னா, ஏன் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கும் கணவர் இருக்கார், எனக்கும் மனைவி இருக்கிறாங்கன்ற அறக்குறையான திருப்தியிலேயே காலத்தையும் அப்படியே காலத்துக்கும் இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அந்த மாதிரி இருக்கும். சில பேர் இவர் இங்கே அவர் எங்கேன்னே தெரியாது அப்படியும் இருப்பாங்க. இது எல்லாமே வந்து தோஷத்தோட அடையாளம் தாங்க.
ஆக நாம் நீங்கள் கேட்டதுக்கான பதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீச்சம் ஒன்றே ஒரு விஷயத்தை முழுமையாக தீர்க்கமாக சொல்லிட இயலாது. அதனால் நீச்சமானதுனாலே கல்யாண வாழ்க்கை இல்லை, உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் நடக்கலைங்கிறதுக்கு நீச்சம் மட்டுமே காரணம் இல்லை. நன்றி, வணக்கம்.